வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம இந்த பிரிண்டட் அடங்கல் கொடுக்கறது ஜனங்களுக்கு வந்தா எப்படின்றது இதுக்கு முன்ன பார்த்தோம். இது ஒரு எட்டு மாசத்துக்கு முன்ன. தான் அடங்கல் நகல் வழங்க எக்ஸல் MACRO, அடங்கல் நகல் எம்எஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் மூலியமா வழங்குறது, கையொப்பம் மற்றும் முத்திரை போட்டு அடங்கல் வழங்குறது, இதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த விஷன் த்ரீ பிரிண்டட் அடங்கல் வழங்குறது வித் ட்ராக்கிங்கோட பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்டு பண்ணி இந்த ஃபோர்த் விஷன் பார்க்குறோம். இதில் வந்து என்னன்னா நம்ம டேட்டாவை ரெடி பண்ணி தான் பேஸ்ட் பண்ணோம். இப்போ நம்ம வந்து டைரெக்டாக ரெடி பண்ணலாம். செலக்ட் ஆல் கொடுங்க. இப்போ இதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத டவுன்லோட் பண்ணிங்கன்னா இதில் இன்ஃபோ ஷீட் இருக்கும். இதில் ஏற்கனவே அதில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு தேவையான கிராப்ஸ் இதில் இருக்கிறத எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். மந்த்ஸு, சோர்ஸு, கல்டி இதெல்லாம் வந்து க இது இதை தவிர வேற எதுவும் மாற போகிறது இல்லை. நீங்கள் இந்த கிராப்ஸை மட்டும் தேவையான அளவு பேஸ்ட் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே வரப்போகுது. ஓகேங்களா? இப்போ வந்து என்னன்னா இந்த ரஃப் ஷீட்ல ஏ ஒன்ல வச்சு பேஸ்ட் கொடுத்துட்டு கோ கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ஆகி ப்ளீஸ் செக் கியூட்னு வரும். இப்போ தான் நம்ம ஒன் இயர் ரெடி பண்ணுறதுக்கு ஒன்று ஒன் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான மாதிரி இது மாதிரி வந்துச்சுங்களா. இப்போ அதாவது புஞ்சை நஞ்சை டைப்போடவே வந்துடும். இதுக்கு முன்னே வந்து புஞ்சை நஞ்சை டைப் வராது. நம்ம அதுக்கப்புறம் எக்ஸ்லோ கப் குத்து இல்லை இது பண்ணி அதை என்னன்றதை வர வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாமே நமக்கு தேவையான ஒன்று ஒன்று ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே தேவையானது வந்துடும். இப்போ இதில் டேட்டா வேலிடேஷன் இருக்கு எல்லாத்துலேயுமே. அதாவது இந்த இதுல இது நாலாம் எந்த பட்டா பட்டாதாரர் வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ணிக்க போறீங்க. இப்போ நான் வந்து ஒரு எண்பத்தி ஆறாவது பட்டா இருக்கிறவங்கள்ட செலக்ட் பண்றேன். எண்பது எண்பத்தி ஆறு வச்சுக்கலாம், ஒரே ஒன்று தான் இருக்கு. கூடவும் சேர்த்து கூட வச்சுக்கலாம். எண்பத்தி ஆறு அப்படின்னும் போது செலக்ட் ஆல் எடுத்துட்டு எண்பத்தி ஆறு வச்சுட்டு add current selection to filter இதை கொடுத்துக்கணும். ஓகே, இது எண்பது எண்பத்தி ஆறு வந்துச்சுங்களா. இதை வந்து நம்ம ஆறாம் மாதம் கரும்பு எந்த பயிர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம், எது எது போடுறாங்களோ. அதே மாதிரி ஒரு இன்செர்ட் குத்திங்கன்னா அது மேலே வந்துடும். எதை நீங்கள் காப் எதை வேணுமோ அதை காப்பி பண்ணி திருப்பி பேஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து ஊடு பயிர் போடுறது எத்தனை வேணுமோ போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதில் கரும்பு ஆறாம் மாதம் ரெண்டே ஏர் தான் இருக்கு. ஓகே, புள்ளி ஜீரோ ரெண்டு மிச்சம் வந்து கடலை இருக்கு. சும்மா உங்களுக்கு எல்லா மாடலுமே எப்படி இதுவாகன்றது காட்டுறேன். ஓகே, நாலரைல ரெண்டு ரெண்டு அரை ஆறு இல்லை. அது மாதிரி இதில் ஆறாம் மாதம் நெல். இதை அப்படியே செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா அது எல்லாம் டி எது எது வருதோ அதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டவனே ஒன்றும் இல்லை. ஹலாவ மோரா பட்டுன்னு நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான். நீங்கள் இதில் செகண்ட் கிராப்ஸ் இதில் அடிக்கிறீங்க, ரெண்டாம் போகம் அடிக்க அடிக்கலைன்னா இதை வந்து கிளியர் பண்ணுறேங்க. அழகு மோரா அப்படின்னு குத்திங்கன்னா போதும், இங்கே நமக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இதில் அதே மாதிரி சொந்தம் குத்தகையான்ற செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி, உண்மையான பாய்ச்சலாதாரம் கிணறா என்னன்றதை கொடுத்து கண்ட்ரோல் டி கொடுத்துங்க, அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான இது வந்துடுச்சு. ஓகேங்களா? இதை அப்படியே வந்து பிரிண்ட் குத்துக்க வேண்டியது தான். இன்கேஸ் இதில் இப்போ எண்பது வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னும் போது இதில் எண்பத்தி ஆறு தேவையில்லைன்னும் போது எண்பத்தி ஆறு வச்சிங்கன்னா அது வருதா? செலக்ட் ஆகிறதுட்டு எண்பத்தி ஆறு வரைக்கும் வந்துச்சு. இப்போ சும்மா நாலு வரைக்கும் வேணும் அப்படின்னும் போது நாலு நாலாவது பட்டை வரைக்கும். ஓகே, இப்போ இதில் நாலாம் மாதம் கீரை ரெண்டாம் போகம் இதை கிளியர் பண்ணலன்னா இதுவும் வந்து காப்பி ஆகும். இதை பார்த்துங்க, இதை நான் கிளியர் பண்ணாமல் இங்கே விட்டேன்னா இங்கே காப்பி ஆகும். இதை கிளியர் பண்ணாமல் கூட விட்டுக்கலாம், இங்கே வந்துடும். இங்கே நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும். ஓகேவா? கீரை வந்துச்சா? இப்போ ஏற்கனவே அடிச்சதெல்லாம் ஒரு பத்து லைன் வரைக்கும் வந்திருந்தா கூட அதெல்லாம் தன்னால் உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு எது அடுத்த அடங்கல் கொடுக்கறதுக்கு இதுவாகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதில் இந்த பேஜில் நீங்கள் எதை மாற்றும் போதும் கண்ட்ரோல் எஸ் கொடுத்துங்க, அவ்வளோதான். அடுத்து இங்கே வரும்போது இதை பிரிண்ட் எடுத்து கொடுத்துக்க போறீங்க. ஓகேவா? இதுதான் நம்ம ட்ராக்கிங் பண்ணிக்கணும்னா இதை அப்படியே எடுத்து ஒன்று ஒன்று ஏக்கு நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா எதனா தேவைன்னும் போது அது வரைக்கும் அந்த ஷார்ட் கோட் நம்ம குத்துக்கிறோம் இல்லையா, ஒன்று ஒன்று ஏல என்னன்னா நெல் அது மாதிரி அது அது வரைக்கும் அதை கொடுத்துட்டு நம்ம என்னன்னா நெல் அது மாதிரி தே மிச்ச தேவை அதிகமான பரப்பு தேவைன்னா அந்தந்த மாசத்துல அதை கொடுத்துட்டு அதை வரைக்கும் ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம ஒன்று ஒன்று ஜென்ரேட் பண்ணின்னு போயினே இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த விஷன் ஃபோர்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு.
நன்றி, வணக்கம். இதை யூஸ் பண்ணுங்க. ஏ ஃபோர் பிரிண்ட்டுக்கு இது அப்படியே ஏ ஃபோர்னா இந்த இது வரைக்கும் வச்சிங்கனாலே போதும். ஓகேங்களா? ஏ ஃபோர் பிரிண்ட் ஆகிடும். ஏ த்ரீல வேணும்னாலும் இதை ஏ த்ரீக்கு வச்சு பிரிண்ட் எடுத்து கொடுக்கலாம். அதை வந்து ஆனால் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி பிடிஎஃப் அனுப்பிச்சிட்டு அவங்க எங்கன்னா நம்ம ஆஃபீஸில் பெரும்பாலும் ஏ த்ரீ இருக்காது, அவங்கள எடுத்துன்னு வர சொல்லி தான் பிரிண்ட் எடுத்துன்னு வந்து வச்சு இது பண்ணணும். ஓகே, பார்த்துங்க. பிரிண்ட் ப்ரிவியூவில் இதுதான். இந்த பேஜ் வரைக்கும் நீங்கள் பிரிண்ட் எடுத்தீங்கன்னா போதும். பேஜ் ஒன் வரைக்கும் பிரிண்டர் ஏ பிரிண்டரே செட் ஆயிருந்துச்சுன்னா பிரிண்டர் கொடுக்க வேண்டியதுதான். இதில் பிரிண்டர் இல்லை, இந்த இது வீடு, அதனால் பிரிண்டர் இல்லை. பிரிண்டர் இருந்துச்சு, செட் ஆயிருந்துச்சுன்னா ஆஃபீஸில் செட்டாக இருக்கும், அதை அப்படியே பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். இது அப்படியே வந்து கீழே ட்ரூ காப்பி போட்டு கையெழுத்து போட்டு தர வேண்டியது தான். ஆக்சுவலாக ட்ரூ காப்பியே வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி கூட நான் வச்சுக்கிறேன். அது வேணும்னா எங்கே வேணாலும் இஷ்டு நீங்கள் வச்சுக்கலாம், அது மாதிரி கூட. ஓகே, நன்றி, வணக்கம்.